ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி சீரியலோட அப்கமிங் எபிசோடோட ப்ரோமோ தான் வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே நிறைய பேர் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறந்துடாதீங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக தெரிவிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து விஜய் வந்து காவேரியை பார்க்கலான்னு சொல்லிட்டு மேலே ஏறி வர்றாரு ரூமுக்கு. காவேரி வந்து பார்த்தோன்னா தூங்குற மாதிரி வந்து நடிச்சிட்ருக்காங்க. உடனே விஜயும் வந்து என்ன யோசிக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருக்காவது ஃபோன் போட்டு பேசுகிற மாதிரி பேசலாம், அப்போ தான் அவள் வந்து நடிக்கிறாளா அப்படின்னு தெரியும்னு சொல்லிட்டு ஒரு மாஸ்டர் பிளானே வந்து விஜய் வந்து போடுறாரு. உடனே வந்து காவேரியும் வந்து தூங்காமல் முழிச்சிட்டு தான் இருக்காங்க. அவங்களும் சும்மா தான் படுத்துட்டு விஜய் என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு படுத்துட்ருக்காங்க. அப்போ உடனே விஜய் வந்து என்ன சொல்கிறாருன்னா, ஃபோனில் வந்து காவேரிக்கு எனக்கும் ஒன்றும் பிரச்சனைலாம் இல்லை, நாங்கள் பேசிட்டு தான் இருக்கோம், என்ன ஒன்று ஃபோனில் எப்போவாவது பேசுவோம், நான் எழுதின லெட்ரு எல்லாத்தையுமே அவள் படித்தாலே அதெல்லாம் எதுவும் பிரச்சனைலாம் இல்லை எங்களுக்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து சொல்கிறாரு. உடனே வந்து காவேரி வந்து எழுந்துக்கிறாங்க. என்னது லெட்ரா, நான் என்ன லெட்டரை படித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆகி கேட்குறாங்க. இரு இரு நான் யார்ட்டையும் ஃபோன்லாம் பேசலை அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து சொல்கிறாரு. நீ தூங்கலைன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து காவேரி கிட்டே வந்து சொல்கிறாரு. அவங்களும் வந்து ஃபேஸ் ரியாக்ஷன் மாறிடுது. உடனே வந்து காவேரி கேட்க ஆரம்பிக்கிறாங்க, என்ன லெட்ரு எழுதி வச்சிங்க, நான் எதையுமே படிக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் வந்து சொல்கிறாங்க. ஒருவேளை நான் தூங்கியிருந்தப்ப ராகினி தான் ஏதாவது லெட்ரு எடுத்திருப்பா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. நான் ஃபோன் கூட பேசினேனே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து சொல்கிறாரு. காவேரி வந்து ஃபோனா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. ஆமாம், விஜய் வந்து என்ன சொல்கிறாருன்னா, ஆமாம் நான் ஃபோன் பேசும்போது நீ கூட அப்படின்னு மட்டும் இல்லை அப்படின்னு தானே நீ சொல்லிட்டு இருந்த, நீ எதுவுமே பேசவே இல்லையே, ஐயோ நான் எதுவுமே பேசலை அப்படின்னு சொல்லிட்டு காவேரி உடனே யோசிக்கிறாங்க. ஒருவேளை நம்ம எங்கேயோ போனப்போ இந்த ராகினியோட வேலையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்குமே தெரிய வருது. இதோட இந்த எபிசோட் ப்ரோமோ முடியுது. ஸோ நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.